Hi friends, welcome to Pon Nila channel. நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறது டாக்டர் ஏபிஜே அப்துல் கலாம் அவர்களின் கல்வி பற்றிய மாணவர்களுக்கு கூறிய தகவல். இந்தியாவை வளரும் நாடாக மாற்றுவதில் மாணவர்கள் குறிப்பிடத்தக்க பங்கை வகிக்கிறார்கள் என்று அப்துல் கலாம் நம்புகிறார். மாணவர்களுக்கு கல்வி குறித்து அப்துல் கலாம் கூறிய சில மேற்கோள்கள்: நாட்டின் சிறந்த மூளைகள் வகுப்பறையின் கடைசி பெஞ்சுகளில் இருக்கலாம். நம் அனைவருக்கும் சமமான திறமை இல்லை. ஆனால் நம் அனைவருக்கும் நம் திறமைகளை வளர்த்து கொள்ள சமமான வாய்ப்பு உள்ளது. சிறந்து விளங்குவது தற்செயலாக நடப்பதில்லை, அது ஒரு செயல்முறை. கல்வியின் நோக்கம் திறமையும் நிபுணத்துவமும் கொண்ட நல்ல மனிதர்களை உருவாக்குவதாகும். அறிவொளி பெற்ற மனிதர்களை ஆசிரியர்களால் உருவாக்க முடியும். படைப்பாற்றல் என்பது ஒரே விஷயத்தை பார்ப்பது, ஆனால் வித்தியாசமாக சிந்திப்பது. சிறிய குறிக்கோள்கள் ஒரு குற்றம், பெரிய இலக்கை வைத்திருங்கள். கல்வியாளர்கள் மாணவர்களுக்கிடையே விசாரணை மனப்பான்மை, படைப்பாற்றல், தொழில் முனைவோர் மற்றும் தார்மீக தலைமைத்துவத்தின் திறமைகளை வளர்த்து அவர்களுக்கு முன்மாதிரியாக மாற வேண்டும். Hi friends, welcome to my channel. Video பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப்.